சம்மர் காலத்துல ஏன் ப்ரக்கோலி நல்லாவே சாப்பிடணும் அப்படின்ற 5 முக்கிய காரணங்கள் தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ சம்மர் வந்துருச்சு, அதிகப்படியா வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. தண்ணி நிறைய குடிக்கணும் அப்படின்றது. ஸோ வெஜிடபிள்ஸ் அப்படின்னு வந்துக்கும் பொழுது ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இந்த ப்ரக்கோலி நல்லா இந்த சம்மர் டைம்ல சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன்? நம்பர் 1, இந்த பிரக்கோலியில அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்கு, நச்சுக்களை நீக்கக்கூடிய பண்புகளும் இருக்கு. அதனால இந்த கோடை வெப்பத்துல ஏற்படக்கூடிய அந்த ஒரு வெப்பம் அதையும் இந்த பிரக்கோலி தணிக்குது. ஆல்சோ ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடக்கூடிய சக்தியும் இந்த பிரக்கோலி கிட்ட இருக்குது. ஸோ இந்த காலிஃபிளவர் பக்கோடா, காலிஃபிளவர் 65 அப்படின்லாம் போகாம பிரக்கோலியும் கிட்டத்தட்ட காலிஃபிளவர் மாதிரி தான், ஆனா நல்ல சத்து கொண்டது. ஏன்னா பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கு, ஆனா இந்த பிரக்கோலியில வந்து சத்துக்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. நீங்க பொரிச்சு ஃப்ரை பண்ணி இப்படிலாம் எடுத்து இந்த கோடை காலத்துல சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்காம பிரக்கோலியை கொஞ்சம் அவிச்சு அப்படியே சும்மா சாப்பிட்டாலே டேஸ்ட் சும்மா வேற லெவல்ல இருக்கும். இந்த பிரக்கோலி நீங்க அடிக்கடி இந்த கோடை காலத்துல சாப்பிடலாம். நம்பர் 2, பிரக்கோலியில ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த பிரக்கோலியில வைட்டமின் ஏ, சி, கே, அப்புறம் ஃபாலேட், கால்சியம், பொட்டாசியம் மாதிரியான வைட்டமின்ஸ் வந்துட்டு நிறைய நிறைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இதுல நார்ச்சத்து, பைட்டோகெமிக்கல்ஸ், சல்போராஃபேன் மாதிரியான சத்துக்களும் இருக்கு. இது எல்லாமே உங்க உடலுக்கு சேர சேர நீங்க ரொம்ப ஹெல்தியா இருக்கலாம். நம்பர் 3, எடை மேலாண்மை. வெயிட் லாஸ் ஜேர்னில இருக்கிறீங்க அப்படின்னா நார்ச்சத்து அதிகமா நிறைந்த இந்த பிரக்கோலி அதிகமா நீங்க எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் ஜேர்னில இந்த வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த வெஜிடபிள்ஸ்ல நீங்க வேற என்னென்ன வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கிறீங்களோ அதோட சேர்த்து இந்த பிரக்கோலியை சேர்த்துக்கலாம். இதை சாப்பிட்றதும் ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் ஒரு அவிச்சு உப்பு மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்டு போயிடலாம். மற்ற வெஜிடபிள் மாதிரி உட்காந்து ப்ராசஸ் பொரியல் அது இதுன்னு பண்ணிட்டு இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நம்பர் 4, இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இதுல இருக்கக்கூடிய பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை சீராக்குது. நார்ச்சத்து ஆக்சிஜனேற்ற கொழுப்புகளை வந்துட்டு குறைக்குது. இதனாலேயே உங்க இதயத்துடைய ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால அடிக்கடி இந்த பிரக்கோலி எடுத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 5, ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இந்த பிரக்கோலியில குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கு, ஆல்சோ நார்ச்சத்து இருக்கு. இது உங்க ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் உதவி பண்ணுது. ஸோ நிறைய பேர் இந்த ஃபாஸ்ட் மூவிங் வாழ்க்கையில வந்து காய்கள் நிறைய சாப்பிட முடியல, லென்டில்ஸ் நிறைய எடுத்துக்க முடியல, ஃபுல்லா வெளியில எங்க போய் பார்த்தாலும் இந்த ஜங்க் ஃபுட்ஸு இதெல்லாமே தான் ஜாஸ்தியா இருக்கு. அதெல்லாம் ரொம்ப ஈஸியா கிடைச்சிடவும் செய்யுது. ஆனா கொஞ்சம் கஷ்டப்பட்டா இந்த நல்ல நல்ல உணவுகள்லாம் சாப்பிட்டு உடலை வந்து சின்ன வயசுல இருந்தா ஆரோக்கியமா வச்சுக்க வச்சுக்க வயதான காலத்துல யாரும் சப்போர்ட்டுக்குன்னு தேவையே இல்லை. நம்ம இன்னும் நல்லா ஹெல்த்தியா இந்த உலகத்தை பார்க்கலாம். அதனால இந்த கோடை காலத்துல பிரக்கோலி நீங்க ஜாலியா சேர்த்துக்கோங்க, நிறையவே சேர்த்துக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.